நினைக்கிறேன். நம்ம ஓனர் பார்த்தீங்கன்னா நெஞ்சில் கையை பிடிச்சிட்டு வராரு. ஃபோனை போயிட்டு சைலண்டில் மட்டும் போட்டுறாத. என்ன பண்ணிட்டா ராங் ரூட்டை பிடிச்சிட்டேங்க. அப்படியே அடிமையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நான் எவ்வளவோ விஷயம் பொய்யே நேரம் பேச முடியும்.
உங்கள் இஷ்டத்துக்குலாம் லீவு கொடுப்பாங்களா? சத்தியமாக புரியலங்க. அப்புறம் மீன் குழம்புங்க. காசு வந்து மிச்சம் பண்ணிக்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் வந்து நல்லா இருக்காரு. அது யாருமே வந்து தப்பா நினச்சிக்காதீங்க. ஏன்னா
சலாம் அலைக்கும் பாய்.
வணக்கம் 3venthar. என்னடா நைட்டில் வந்து காலையிலே ஆரம்பிக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்போ வந்து நைட்டு தாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நான் நேற்று வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா, அது வந்து மேடத்தோட அம்மா வீட்லேயே வீடியோ முடிச்சு நான் யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். ஆனால் அங்கேருந்து திரும்பி நம்ம வீட்டுக்கு வந்தோம்ல, நம்ம வாங்கிட்டு வந்த சாப்பாடை எடுத்து கரெக்டாக தட்டில் எடுத்து வச்சேன். மேடம் திடீர்னுட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு ஃபோன் அடிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இப்படி சொன்னதே கிடையாதுன்ட்டு நானும் அந்த டென்ஷன்லேயே வண்டியை எடுத்து கொண்டாந்து வெளில நிப்பாட்டிட்டேன். நம்ம ஓனர் வந்து கையை பிடிச்சி வராருங்க, நெஞ்சு வலிக்குதுன்ட்டு. அதுக்கப்புறம் சாப்பாடு கீப்பாடு எந்த நினப்புமே இல்லை. ரெண்டு மேடத்தையும் அரபி ஓனரையும் அழைச்சி கொண்டு வந்து இந்த பாருங்க, இந்த கலிஃபா ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து விட்டுருக்கு. ஆல்ரெடி இந்த இடத்துக்குலாம் நான் வந்திருப்பேன். மேடத்தோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு இங்கே நான் அழைச்சிட்டு வந்திருப்பேன். பாவம் என்னன்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு என்னன்னே தெரியல, உடம்பு சரியில்லை பாவம். ஸோ பார்ப்போங்க. இப்போ இந்த வீடியோவும் அப்புறம் சனிக்கிழமை வீடியோ சேர்த்து தாங்க வரும். இதுதான் வந்து ஸ்டார்டிங்காக இருக்கும், பார்த்துப்போம். இப்போ உள்ளே போயிருக்காங்க ரெண்டு பேரும், என்ன ஆச்சுன்னு தெரில. இப்போ தான் வீல் சேரெல்லாம் உட்கார வச்சு உள்ளே அனுப்பி விட்டுருக்கோம். மேடமும் ஓனர் தான் இப்போதைக்கு உள்ளே இருக்காங்க. பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு பார்த்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா மேடம் ஃபோன் அடித்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நீ இப்போதைக்கு வீட்டுக்கு போயிட்டு லேட்டாகும், நீ போயிட்டு சாப்பிடு ஃபஸ்ட்டு, சாப்பிட்டுட்டு நான் ஃபோனை போயிட்டு சைலண்டில் மட்டும் போட்டுறாத, கையிலே வச்சுக்க. நான் ஃபோன் அடிக்கும் போது சின்ன காரை எடுத்துகிட்டு வா, இந்த வண்டி வேண்டாம், ஏறுறதுக்கு கஷ்டமாக இருக்கான், அது வரும்போது சின்ன காரை எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. இருங்க நான் வீட்டுக்கு போயிட்டு முதல்ல சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு திரும்பி நம்ம வரும்போது மேடம் ஃபோன் அடிக்கும் போது அங்கே என்னமோ வரணும். அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. ஓகே, போகிற ஆர்வ கோளாறுல என்ன பண்ணிட்டேன், ராங் ரூட்டை பிடிச்சிட்டாங்க. அங்கே பாருங்க ஆப்போசிட் ரோட்டில் போயிட்டாங்க. ஐயோ, என்ன செக்யூரிட்டி பார்த்துட்டு கையை நிட்டுறாரு, எங்கடா வரன்ட்டு. இந்த பாருங்க அந்த ரோட்டில் போகாமல் இந்த ரோட்டில் போயிட்டேன். ஐயோ ஐயோ. சரி வாங்க பார்த்துப்போம். அப்படியே திருப்பிக்கிட்டு மணி வந்து பார்த்தீங்கன்னா 1:49ங்க. இப்போ தான் முடிஞ்சுது. இப்போ தான் அழைச்சி கொண்டாந்து வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டேன். இப்போ தான் உள்ளே போகிறாங்க மேடமும் ஓனரும். வாங்க இதுக்கப்புறம் நான் காலையில் உங்களை மீட் பண்ணுறேங்க.
வணக்கம் 3venthar, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னடா திரும்பி குட் மார்னிங் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. மணி வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 ஆகுது. கடைக்கெலாம் போயிட்டு குப்பைஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டு டீயும் குடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா சின்ன காரில் வந்து உள்ளே வந்து ஃபுல்லாக குப்பையாக இருக்குங்க. பசங்க ஃபுல்லாக குப்பையை கொட்டி வச்சிருக்கு. இந்த வண்டியும் நம்ம ஓனர் வண்டியும் இன்றைக்கி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு இந்த வண்டியை சாயந்தரமாக அலம்ப எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறேன். பாப்பா என்ன நடக்குன்ட்டு வெளில அப்படியே வேலையெல்லாம் முடிச்சுட்டு.
3venthar மணி இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து 10 ஆக போகுதுங்க. மேடம் வந்து காய்கறி வாங்க சொல்லியிருக்காங்க, மெசேஜ் போட்டாங்க வாட்ஸ்அப்பில். வாங்க போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வரோம். என்னென்ன காய்கறி வாங்குறேன்ட்டு இன்றைக்கி பார்ப்போம். 3venthar madam சொன்ன ஐட்டத்தெல்லாம் வாங்கிட்டேன். மொத்தம் 9 ஐட்டம் வாங்கியிருக்குங்க. கொஞ்சம் அப்போ சின்ன பசங்களுக்கு ஃப்ரூட்டும், அப்புறம் வீட்டுக்கு கொஞ்சம் இன்றைக்கி சமைக்கிறதுக்கு காய்கறி, அப்புறம் சார்ஜர் அந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கியிருக்கேன். அப்படியே ஒரு டீ வாங்கிட்டாங்க. வாங்க அப்படியே கொண்டு வீட்டில் வண்டி கொடுத்துட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு குளிப்போம்.
பையனை அழைச்சி கொண்டாந்து ஸ்கூலில் தான் விட்டு போயிட்டுருக்கேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா 12:05 ஆகுதுங்க. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. இன்றைக்கி வீட்டில் தான் இருந்தான். ஸ்கூலுக்கு போட்டு கொஞ்சம் வேகமாக வர வேண்டியதானே, வண்டியில் வந்து ஏறி உட்காந்துக்கிட்டு லேட் ஆகிட்டு, so late, too much late, go go பாஸ்ட்டுங்கிறான். நான் வந்துட்டு எதுவுமே பேசலைங்க. அப்புறம் அங்கேயே சரி பாஸ்ட்டுன்னு சொன்னானே, சரி நானும் அவனுக்காக வேகமாக தான் ஓட்டி கொண்டு வந்து ஸ்கூலில் விட்டேன். விட்டுட்டு இறங்கி போகாமல் ஃபோனை நோண்டிட்டு அப்படியே வண்டியில உட்காந்துருக்காங்க. எனக்கு இதுக்கப்புறம் நான் முடிவு எடுத்துட்டேங்க. அவன் என்ன பண்ணாலும் சரி அதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ண போகிறதே கிடையாது. ஏதாச்சும் பேசுகிறா தம்பி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்னமே அவனுக்கு இன்னும் என்ன நம்மகிட்ட என்ன சொன்னாலும் சரி எது பண்ணாலும் சரி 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 அப்படி ஊமா ஆமான் ஜாமின்னு போட்டுக்கிட்டு விட்டு போக வேண்டியதாங்க. அவன் என்ன நினைக்கிறான், இந்த வயசில் நமக்கு அவன் அப்படியே அடிமையாக இருக்கும்னு அவன் நினைக்கிறான். பார்த்துப்போம், இன்னமும் அவனுக்கு நம்ம எதுவும் ரியாக்ட் பண்ண போகிறது கிடையாது. வாங்க இதுக்கு நம்ம வீட்டுக்கு போயிட்டு இவன் என்னமோ 2:30 மணிக்கு உனக்கு முடியும்னு சொல்லியிருக்கான். நம்ம வீட்டுக்கு போயிட்டு முதல்ல சாப்பிடுவாங்க. காலை சாப்பாடு சாப்பிடல. மணி வந்து இப்போ 12:06 தான் ஆகுது. பாப்பா என்ன நடக்குதுன்ட்டுங்க.
3venthar இப்போ என்ன ஆச்சுன்னு
பார்த்தீங்கன்னா மேடம் ஃபோன் அடிச்சு மணி வந்து 12:06 தானே ஆகுது. இவன் வண்டி எடுத்த போதே வேகமாக போய் எனக்கு லேட் ஆகிட்டுங்கிறான். மேடம் எப்போ ஃபோன் அடிச்சு அவனுக்கு 12:30 மணிக்கு தான் ஸ்கூலே ஸ்டார்ட்டு. வெளில நிற்கிறான். அவன் எனக்கு ஃபோன் அடிக்கல, நேராக அவங்க அம்மாவுக்கு தான் ஃபோன் அடிச்சான். அவங்க அடிக்க மாட்டான். நம்ம சில டைம் பேசுறதுனால நமக்குள்ள ஃபோன் அடிக்க மாட்டான். அவங்க அம்மாக்கே நீ டேரெக்டாக அடிச்சுக்கிறான். அதனால் இப்போ மேடம் தான் ஃபோன் அடிச்சாங்க. அவனுக்கு 12:30 மணிக்கு தான் அவனுக்கு ஸ்கூல் ஓப்பனு. போயிட்டு அவனை வண்டியில் உட்கார வச்சுட்டு 12:30 மணிக்கு வண்டியிலேருந்து அப்புறம் இறக்கி விடு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ திரும்பி நான் ஸ்கூலுக்கு தாங்க போகிறேன். பக்கத்துலேயே தான் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன். வாங்க திரும்பி ஸ்கூலுக்கு போயிட்டு அவனை வண்டியில் உட்கார வச்சுட்டு 12:30 மணிக்கு திரும்பி அவனை கீழே இறக்கி விட்டு இன்னும் 20 நிமிஷம் இருக்குது. பாப்பா என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா பையனோட ஸ்கூலுக்கு வந்துட்டேன். நின்று ஹார்ன் அடித்து கூப்பிட்டேன். அப்புறம் ஃபோன் அடித்தான். நீ போ, நான் இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு பசங்களாம் இருக்காங்க அவங்க கூட விளாண்டுக்கிட்டு நான் அப்புறம் போகிறேங்கிறான். நம்ம அவன் சொன்னான்னா போக முடியாதுல்ல. நமக்கு மேடம் தானே ஃபோன் அடித்தாங்க. நான் மேடத்துக்கிட்ட ஃபோன் அடித்து இதேமாரி உங்கள் பையன் வந்து போக சொல்கிறான், என்ன பண்ண அப்படின்னு கேட்டேன். இரு நான் உனக்கு அடிச்சுட்டு அடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. மேடம் அடித்து நான் போக சொன்னால் வீட்டுக்கு போய்டும், இல்லைன்னா நிற்போம், என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம். மேடம் திரும்பி ஃபோன் அடித்தாங்க. பையன்கிட்ட பேசிட்டு வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. வாங்க போயிட்டு இவன் பையன் வந்து 2:30 மணிக்கு தான் முடியும்னு சொன்னான். வாங்க போயிட்டு சாப்பிட்டுட்டு மேடத்திட்ட கேட்டுப்போம் எத்தனை மணிக்கு முடியுதுன்ட்டு. திருவேந்திரா அதேமாரி பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோவை போட்டான். அதில் வந்து ஒருத்தர் கமாண்ட் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் போட்டது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராமா அப்படின்னாரு. நான் ட்ராமா பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட ஓனரையும் நான் குறை சொல்கிற மாதிரி போடுவேன், என்னோட மேடத்தையும் குறை சொல்கிற மாதிரி போடுவேன். எனக்கு வந்து யார் முக்கியம் இந்த வீட்டில், நான் வேலை பார்க்குற வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஓனரும் மேடம் தான் முக்கியம். ஏன்னா அவங்க தான் எனக்கு சம்பளம் கொடுக்காங்கும் போது அவங்க கிட்ட தான் நம்ம எல்லாம் பேசிக்க முடியும். அப்போ அவங்கள நான் வந்து ட்ராமா பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்கள குறை சொல்லி நேரம் நிறைய வீடியோ போட முடியும். நான் அவங்கள எங்கேயுமே குறைய சொல்லியிருக்க மாட்டேன். என்னோட மேடத்தையும் குறை சொல்லியிருக்க மாட்டேன், என்னோட ஓனரையும் குறை சொல்லியிருக்க மாட்டேன், அதுமாரி பொண்ணுங்களையும் குறை சொல்லியிருக்க மாட்டேன். பையனை மட்டும் தான் நான் குறை சொல்லுவேன். அவன் மட்டும் தான் கிறுக்குத்தனமாக பண்ணுவான். அவனுக்கு என்னமோ நம்ம அடிமையாக இருக்கணும் மாரி அவன் நினச்சிக்கிட்டு அப்படி பண்ணுறான். எனக்கு அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் ட்ராமா பண்ணுற மாரி இருந்தால் நான் எவ்வளவோ விஷயம் பொய்யே நிறைய பேச முடியும். நான் அப்படி பேச மாட்டேன். எதுக்கு நான் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ போடுறேன்னா இப்போ 4 பேர் பார்க்குறாங்கன்னா புதுசாக ஏதாச்சும் வராங்கன்னு பார்த்தீங்களா, அவங்கள வந்து பாதிக்கக்கூடாது. அதுக்கு நான் பையன் எனக்கு வந்து அவன் கிறுக்குத்தனமாக பண்ணுவான் அப்படிங்கிறதுனால பையன் என்ன நடக்குதோ அதை மட்டும் தான் நான் பண்ணுறேன். மற்றபடி நான் ஓனரையும் குறை சொல்லியிருக்க மாட்டேன், மேடத்தையும் குறை சொல்லியிருக்க மாட்டேன், 3 பொண்ணுங்களுக்கு குறை சொல்லியிருக்க மாட்டேன். ட்ராமா பண்ணுற மாதிரி இருந்தால் நான் எவ்வளோவே நேரம் ட்ராமா பண்ணி என்னால் பேச முடியும். ஆனால் எப்படி நான் பேச மாட்டேங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து என்ன கமெண்ட் பண்ணார்னா, உங்கள் இஷ்டத்துக்குலாம் லீவு கொடுப்பாங்களா அப்படின்னா. என்னோட இஷ்டத்துக்குலாம் நான் வந்து லீவு கேட்கவே இல்லையே. வெள்ளிக்கிழமை நார்மலி எல்லாருக்குமே வந்து வெள்ளிக்கிழமை தாங்க லீவு கொடுப்பாங்க. பஹ்ரைன் கல்ஃபை பொறுத்தளவுக்கு வெள்ளிக்கிழமை போயிட்டு என்னோட உரிமை எனக்கு வெள்ளிக்கிழமை லீவு வேணும் அப்படின்னு கேட்குறது, ஓ இஷ்டத்துக்கு எப்படி லீவு தருவாங்கன்னா, எனக்கு இது வந்து நீங்கள் கமாண்டு நீங்கள் பண்ணீங்களே, நீங்களே கொஞ்சமாச்சும் நினச்சி பாருங்கள். நான் என்ன அதில் தப்பாக கேட்டேன்? எனக்கு வெள்ளிக்கிழமை லீவு வேணும், வந்து 6 மாதம் ஆகிட்டு எனக்கு ஒரு லீவு கொடுங்கன்னு கேட்டிருக்கேன். இதில் என்ன தப்பு இருக்குது? எனக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன கமாண்டு பண்ணுறீங்க, ஓ இஷ்டத்துக்குலாம் லீவு தருவாங்களான்னு. எங்க என் இஷ்டத்துக்குலாம் நான் லீவு கேட்கலங்க. ஸ்கூலுக்கு போகிற அன்றைக்கெலாம் எனக்கு இல்லை, இன்றைக்கி நான் ஸ்கூல்லாம் வரல, இன்றைக்கி நான் வெளில போகிறேன், எனக்கு லீவு வேணும், அதுதாங்க என்னோட இஷ்டத்துக்கு வந்து நான் லீவு கேட்குறேன்னு அர்த்தம். வெள்ளிக்கிழமெலாம் லீவு கேட்டேன்னு வச்சிங்களா, அது என்னோட இஷ்டத்துக்குலாம் லீவு கேட்கறது கிடையாதுங்க. நார்மலாக எல்லாருக்குமே உள்ளதுங்க. அதெல்லாம் போயிட்டு நீங்கள் வந்து ஓ இஷ்டத்துக்குலாம் லீவு கொடுப்பாங்கன்னு கேட்டால் இதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறதுனே எனக்கு ஒன்றும் சத்தியமாக புரியலங்க.
இன்றைக்கி என்ன மத்தியான சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் அப்புறம் மீன் குழம்புங்க. எப்போதுமே பருப்பு டாலு மீன் பொரிச்சு தான் கொடுப்பாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரில, ஒயிட் ரைஸும் மீன் குழம்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மண்டை, அப்புறம் ஒரு உடம்பு, அப்புறம் வால் கொடுத்துருக்காங்க. வாங்க இதை சாப்பிட்டுட்டு திரும்பி பையனை வந்து 2 மணிக்கு அழைக்க போகணும். திரும்பி அப்போ சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறாங்க.
3venthar இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள லேண்ட்ரி கடைக்கு தான் வந்திருக்கான். மணி வந்து 3:45 ஆகுது. மத்தியானம் சாப்பிட்டுட்டேன். மேடம் ஃபோன் அடித்து இதெல்லாம் கொடுத்தாங்க. மொத்தம் 5 பெட்ஷீட் கொடுத்துருக்காங்க, 5 போர்வை. எல்லாத்தையும் கொண்டு லேண்ட்ரியில் கொண்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க. லேண்ட்ரி கடைக்கு வந்துட்டேன். மொத்தம் இதுக்கெல்லாம் எவ்வளோ பில்லு வருதுன்ட்டு இருக்க போயிட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன். 3venthar கொண்டு லேண்ட்ரியில் கொண்டு இது கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ காசு நமக்கு எவ்வளோ பில்லு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 தினார் வந்திருக்கு. அதாவது நம்ம ஊர் காசுக்கு ஒரு 1780 ரூபா வந்திருக்கு. எப்படி நாளைக்கு ரெடி ஆகாது, நாளான்னைக்கு தான் ரெடி ஆகும். ஒரு நாள் விட்டு தான் கொடுப்பாங்க. ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா டீ கடையில் போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காரும், இல்லைன்னா வீட்டுக்கு போவோம். பாப்பா என்ன நடக்குன்ட்டு. இந்த இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம புதுக்காரை வந்து அலம்ப தாங்க வந்திருக்கோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா 5:37 ஆகுது. வாங்க வண்டியை கொண்டு உள்ளே விட்டுட்டு முடி வெட்டும்.
வாங்க முடியை மட்டும் வெட்டிட்டு வண்டி எங்கே அலம்பா விட்டுருக்கேன். என்னமோ நியூஸ் ஓடிட்டுருக்கு. அப்படியே முடியை வெட்டிட்டு கண்டினியூ பண்ணுறாங்க.
3venthar பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முடி வெட்டிட்டேன். ஆனால் வந்து சேவ் பண்ணலங்க. முடி வெட்டுறதுக்கே வந்து ஒரு தினார், அப்புறம் சேவ் பண்ணோம்னா இன்னும் ஒரு தினார், அப்புறம் சேர்த்து 2 தினார் வரும். நம்ம ஒரு தினார் இப்போதைக்கு வந்து முடி மட்டும் வெட்டியிருக்கோம். சேவ் வந்து நம்ம போயிட்டு ரூமில் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து காசு வந்து மிச்சம் பண்ணிக்கணும். நான் வந்து ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 தினாருக்கு ட்ரிம்மர் வாங்கி வச்சுருக்கேன். அதில் போயிட்டு நம்ம ரூமில் சேவ் பண்ணிக்குவோம். இப்போ பாட்டு டீ கடைக்கு போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு வண்டி இன்னும் அலம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் துடைக்கிறது மட்டும் பாக்கி இருக்குது. சலாம் அலைக்கும் பாய், சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும் போல பாய், கே ஆத்மி தும் சலாம் போலேகா, சலாம் போல நெய் சாய் தியோ. 3venthar. அது மட்டும் இல்லை, சாயந்தரமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 5:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். 5:30 மணி, ஆமாம் 5:30 மணி. ரெண்டு சின்ன பொண்ணுங்களும் வெளியில் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து குளிர் ஸ்டார்ட் ஆகிட்டுனா அந்த ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொண்ணுங்களும் வெளியில் இன்னுமே வந்து விளாடுவாங்க. நான் தான் இன்னும் அடிக்கடி வந்து அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் இனிமேல் வெளில வந்து விளையாடும் போது பார்த்துக்கிட்டு இருப்பேன். நம்ம ஓனர் வந்து அப்போ தான் வந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் வந்து நல்லா இருக்கார். அப்போ இருந்தப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் வந்து என்ன பண்ணார், ஒரு சிகரெட் எடுத்தார் குடிக்க. நான் அப்பயே சொன்னேன், உங்களுக்கு சிகரெட்னால தான் உங்களுக்கு இந்த இடத்துக்கிட்ட உங்களுக்கு வலிக்குது, நெஞ்சை தான் பிடிச்சிக்கிட்டு வந்தார் நேத்தி. இப்பயும் அப்படியே தான் கையை வச்சுக்கிட்டே இருக்காரு. நீங்கள் ஏன் அப்புறம் அது கூட சிகரெட்டு கொடுக்குறீங்க? ஏங்க அவர் பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் 6:30 மணிக்கு வேலைக்கு போகிறாருன்னா திரும்பி ஒரு 2 மணிக்கெலாம் திரும்பி வீட்டுக்கு வந்துடுவார். அந்த 2 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டு நைட்டு தூங்குறதுக்குள்ளே ஒரு பாக்கெட் சிகரெட் அடிக்கிறாரு. ஏன்னா எனக்கு தெரியும், ஒரு டப்பாவில் தான் குடிச்சிட்டு குடிச்சிட்டு போடுவார். நான் தான் கொண்டு கச்சராவில் கொண்டு கொட்டுவாப்பேன், நான் எண்ணி பார்ப்பேன். அவ்வளோ சிகரெட்டு குடிப்பார். நான் அடிக்கடி சொல்லுன்னு நினச்சேன். இன்றைக்கி எதாவது சொன்னேன். நான் சொல்லும் போதே ஓனரு இல்லை வேகமாக பேசாத மேடம் காதில் விழுந்துட்டு போயிடுன்ட்டு சைடில் போய் குடிச்சிட்டு திரும்பி வராரு. நம்ம வேலை பார்க்குறோம், நம்ம கடமைக்கு இதெல்லாம் பண்ணாதீங்க சொல்லிட்டோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மத்தியானம் பார்த்தீங்கன்னா நான் 2 கமாண்டுக்கு வந்து ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க. அது யாருமே வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா எனக்கு கெட்ட வார்த்தையாரும் நிறைய பேர் திட்டியிருக்கீங்க, இதில் திட்டியிருக்காங்க கமாண்டில். நான் அதுக்கெலாம் வந்து நான் வீடியோவில் வந்து ரியாக்ட் பண்ணி பேசினதே கிடையாது. அதில் போயிட்டு thanks நன்றின்னு சொல்லிட்டு நான் சிம்பிளாக வந்து வேலையை முடிச்சிருவேன். அதில் வந்து 2 கமாண்ட் வந்து எனக்கு என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, உன் இஷ்டத்துக்குலாம் லீவு கொடுப்பாங்களா அப்படின்னு வந்தது. ஏன் இஷ்டத்துக்கு வந்து நான் லீவு, நீங்களே சொல்லுங்கள், வீடியோ பார்க்குறேன் நீங்களே சொல்லுங்கள், ஏன் இஷ்டத்துக்கு லீவு கேட்டேனாங்க. வெள்ளிக்கிழமை வந்து 6 மாதம் ஆகுது ஒரு லீவ் கிடைக்குமான்னு கேட்டேன். அதுக்கு அவர் வந்து கிடைக்காதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு அந்த வீடியோவில் நான் விளக்கமும் கொடுத்துட்டேன். 200 தினார் சம்பளம் கொடுத்ததுனால அவர் லீவ் கொடுக்க யோசிக்கிறாங்களான்னுட்டு அதுக்கு நான் விளக்கமும் கொடுத்துட்டேன். அதில் வந்து நான் ஓனர் வந்து குறையும் சொல்லியிருக்க மாட்டேன். அப்புறம் இன்னொரு கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நீ ஃபேக்காக எல்லாம் பொய்யா நீ பேசுகிற, எல்லாம் கண்டு பொய்யா நீ வந்து எல்லாமே இதெல்லாம் வந்து ட்ராமா அப்படிங்கிறாரு. நான் ட்ராமானா உதாரணத்துக்கு வந்து ஒன்று சொல்லுவாங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு நேற்று வந்து வெள்ளிக்கிழமை மேடத்தை வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு அழைச்சிட்டு போனேன். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 11:30 12 மணிக்கு விட்டு திரும்பி 9:30 மணிக்கு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நமக்கு எவ்வளோ நேரம், ஒரு 7லேருந்து ஒரு 8 மணி நேரம் அங்கே தான் நான் வெயிட் பண்ணி இருந்து நான் அழைச்சிட்டு வரேன். நான் சொல்லலாம் அதுக்கு, இந்த பாருங்கள் மேடம் காலையில் நான் அழைச்சிட்டு போணுச்சு, அங்கேயே உட்கார வைக்கிது, வீட்டுக்கு கூட அனுப்ப மாட்டாங்க, எங்கேயே வெயிட் பண்ணி அவங்க கூட இருந்து என்னை வீட்டுக்கு திரும்பி அழைச்சிட்டு வராங்க. இதெல்லாம் கடுப்பாகுதுங்க, கஷ்டமாக இருக்குங்க. இதுக்கு பேர் தாங்க நான் வந்து ஃபேக்காக நடிக்கிறது. இதெல்லாம் தெரிஞ்சு தான் இந்த வேலைக்குள்ளே வந்திருக்கேனே. என்றைக்குமே வந்து நான் ஒரு மேடத்தை கொண்டு ஒரு இடத்துல விட்டேன்னா இங்கே வந்திருக்கேன், இங்கே போயிருக்கேன், வரேன் இப்படி தான் சொல்லியிருப்பேனே தவிர கொண்டாந்து விட்டேன் 3 மணி நேரம் உட்கார வச்சுட்டாங்க, கடுப்பாகுது, என்னை வீட்டுக்கு அனுப்பி விட்ருக்காம்ல, இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரியாக்டுமே பண்ணியிருக்க மாட்டேங்க. ஏன்னா இதுதான் தெரிஞ்சு தான் இந்த வீட்டு டிரைவருக்கு வந்தேன். அப்படிங்கும்போது என்னோட மேடமும் சரி என்னோட ஓனரும் சரி என்னக்கிட்ட வந்து எந்த பிரச்சனையும் வச்சுக்க மாட்டாங்க. நானும் அவங்கக்கிட்ட டீசெண்டாக இருந்துப்பேன். நமக்கு இந்த வீட்டில் பிடிக்காத ஒரே ஆளுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பையன் தாங்க. என்னோட வந்து ஓனர் வந்து எனக்கு பிடிக்காத ஒரே விஷயம்னா எனக்கு ஊருக்கு போகும்போது லீவு சம்பளம் கொடுக்கல, அதனால தான் நான் ஊருக்கும் போயிட்டு வரலையே. இதனால தான் நான் வந்து ஓனர் இது மட்டும் தாங்க எனக்கு ஓனருக்கு கொஞ்சம் எனக்கு ஓனரை பிடிக்காத விஷயமே. மற்றபடி பார்த்தீங்கன்னா நேத்தி கூட ஒரு வீடியோவில் பேசியிருப்பேன், 10 நாளைக்கு சாப்பிட எவ்வளோ காசு கொடுத்தாருன்னு. அப்படி வந்து அவர் வந்து நான் எல்லாமே ஃபேக்காக சொல்கிறேன்னா அந்த நல்ல விஷயத்தை எதுக்கு நான் சொல்ல போகிறேன்? எல்லாமே தப்பு தப்பாக நான் சொல்லுவாங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா என்னோடய வீடியோ ஒருத்தன் பார்க்குறாங்கன்னா அதை பார்த்துட்டு ஒரு 4 பேர் பார்க்குறாங்கன்னா திரும்பி அதை பார்த்துட்டு இங்கே வரும்போது நம்மளால யாரும் பயந்துடக்கூடாது, ஐயோ வெளிநாடுனா இப்படி இருக்கணுன்ட்டு. அதேமாதிரி தான் நம்ம அதெல்லாம் பார்க்கவே கூடாது, நம்ம பட்ட வரணும், என்னவா இறங்கி பூந்து விளையாட வேண்டியதான். யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்புறம் இன்றைக்கி தாங்க அவ்வளோதாங்க வேலை. வண்டிக்கு வீட்டுக்கு போயிட்டு சர்வ் பண்ணிட்டு சாப்பிட்டு அப்படியே தூங்க வேண்டியதான். வாக்கிங் வர முடிஞ்சா வரும் இன்றைக்கி. நாளைக்கு சந்திப்போங்க, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகே.